SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை இறைவனின் வாக்கு. ஒரு ஊர்ல ஒரு மிகப்பெரிய செல்வந்தர் ஒருத்தர் இருந்தார். அவர் சிறந்த ஆன்மீகவாதியும் ஆவார். அவருக்கென்று யாருமே இல்லை. எனவே அவர் தன்னுடைய சொத்துக்களை எல்லாத்தையுமே தன்னுடைய வீட்டில் உள்ள வேலை பார்த்து வருபவர்களுக்கு அளித்துவிட்டு ஒரு மடாலயம் அமைத்து அதில் ஆதரவற்றோர்களையும் முதியவர்களையும் தங்க வச்சு தான தர்மங்களை செய்ய முடிவு செஞ்சார். அதே நேரம் பணத்தை விட இறைவனின் மீதும் அதிக நம்பிக்கை வைத்திருக்கும் ஒரு நபர் அவருக்கு ஒத்தாசையாக வேணும் அப்படின்னு அவர் நினைச்சார். அந்த நபரை தன்னுடைய வேலையாட்கள்ல இருந்தே ஒருத்தரை தேர்வு செய்ய அவர் முடிவும் செஞ்சார். அதன்படி தன்னுடைய முடிவு எதையுமே வெளியில சொல்லாம தன்னிடம் வேலை பார்க்கும் அனைவரையுமே ஒரு இடத்துல கூட்டினார். இருபதுக்கும் மேற்பட்ட வேலையாட்கள் அந்த இடத்துல கூடினாங்க. அவர்கள் அனைவரும் வரிசையாக நிறுத்தப்பட்டு அவர்கள் ஒவ்வொருவரின் முன்பாகவும் ஒரு மேஜை போடப்பட்டது. அதன் மேல் இரண்டு அட்டை பெட்டிகள் வைக்கப்பட்டிருந்தது. அதில் ஒன்றின் மீது பணம் அப்படின்னும் மற்றொன்றின் மீது ராமாயண புத்தகம் அப்படின்னும் எழுதப்பட்டிருந்தது. இப்போது செல்வந்தர் பேசினார். அன்பானவர்களே, நீங்க எனக்காக இதுவரை உண்மையாக உழைச்சிருக்கீங்க. அதற்கேற்ற சம்பளத்தை விடவும் அதிகமாகவே நான் உங்களுக்கு கொடுத்தும் இருந்திருக்கேன். என்கிட்ட உள்ள செல்வம் அனைத்துமே இறைவன் அருளால எனக்கு கிடைச்சது. அவற்றிற்கு நான் ஆண்டவனிடம் கணக்கு காட்ட வேண்டும். அதற்கான நேரம் இப்போ வந்துருச்சு. உங்கள் முன்பாக ரெண்டு பெட்டிகள் இருக்கின்றன. ஒன்னுத்துல பணமோ இன்னொன்னுத்துல இறைவன் புகழ் பாடும் ராமாயண புத்தகமும் இருக்கு. இதில் ஏதாவது ஒண்ணுத்த நீங்க தேர்ந்தெடுக்கலாம். நீங்கள் எதை தேர்ந்தெடுத்தாலும் நான் உங்களை குறைவாக மதிப்பிட மாட்டேன். உங்களின் விருப்பமே எனக்கு முக்கியம் அப்படின்னு சொன்னார் அந்த செல்வந்தர். பணியாள ஒருத்தன், முதலாளி, நீங்க இதுவரை எங்களுக்கு எந்த குறையும் வைக்கவே இல்லை. ஆனாலும் இப்போதைக்கு நோய் பாதிப்பில் தவிக்கும் என் தாய்க்கு சிகிச்சை அளிக்க பணமே தேவைப்படுகிறது. நான் ராமாயணத்தை மதிக்கிறேன் அப்படின்னாலும் தேவை அப்படிங்கிறதால பணத்தை எடுத்துக்கிறேன் அப்படின்றபடி பணப்பெட்டியை திறந்து அதில் உள்ள பணத்தை அவர் எடுத்துக்கிட்டாரு. இரண்டாவது ஒருத்தர் வந்தார். ஐயா, நான் ஓலை குடிசையில வசிக்கிறேன். என்னுடைய பிள்ளைகளாவது கல்வீட்டில் இருக்க வேணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதற்காக இந்த பணத்தை நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு அவரும் பணத்தையே எடுத்தாரு. இப்படியே ஒவ்வொருவரும் தங்களின் தேவைகளை சொல்லி பணத்தையே எடுத்துக்கொண்டாங்க. இப்போது ஒரு வாலிபர் மட்டும் எஞ்சியிருந்தான். அங்கு வேலை பார்ப்பவர்கள் அனைவரை விடவும் அவன் குடும்பமே மிகவும் ஏழ்மையில இருந்தது. வயதான தாய் தந்தையர், திருமணமாகாத நிலையில் இரண்டு சகோதரிகள் அப்படின்னு அவன் கடமையை முடிக்கவும் அவனுக்கு பணம் தேவையாகவே இருந்தது. அதனால அவனும் பணப்பெட்டியே கையில எடுத்தான். செல்வந்தரின் கடைசி நம்பிக்கையும் அற்றுப்போச்சு. பணப்பெட்டியை கையில வைத்தபடி அந்த இளைஞன் பேசினா, முதலாளி, என்னுடைய அம்மா தினமும் அதிகாலையில என்னையும் என் சகோதரியும் அமர வச்சு தான் சிறு வயதில் கேட்ட ராமாயண கதைகளை எங்களுக்கு சொல்லுவாங்க. நாங்கள் அதை கேட்டு இன்புறுவோம். ஒரு முறை என் தாய் சொன்ன வாசகம் எனக்கு இன்னைக்கும் நினைவில் இருக்கிறது. ஏழ்மை அப்படிங்கிறது இறைவனால் அருளப்பட்டதுதான். நமக்கு என்ன தேவையோ அதை நிறைவேற்றுபவனாகவே இறைவன் இருக்கிறான் அப்படின்னு சொன்னாங்க.
என் குடும்ப சூழ்நிலைக்கு இப்பொழுது பணம் தேவைதான் அப்படின்னாலும் நான் எப்பொழுது கேட்டாலும் நீங்க இல்லை அப்படின்னு சொல்லாம பணம் தரப்போறீங்க. எனவே இப்போது எனக்கு பணத்தை விட ராமாயண புத்தகத்தின் மீது தான் பற்று அதிகமாக வருகிறது அப்படின்னு கூறி பணப்பெட்டியை கீழே வச்சு விட்டு ராமாயண புத்தகத்தை கையில எடுத்தான். பின்னர் புத்தகத்தை பார்க்கும் ஆவல்ல அந்த பெட்டியை திறந்தான் அந்த வாலிபன். அதில் புத்தகத்தோடு மேலும் இரண்டு பைகள் முடிச்சுகள் போடப்பட்டிருந்தது. ஒன்றில் அளவுக்கு அதிகமான பணமோ மற்றொன்றில் செல்வந்தரின் சொத்தில் பாதி எழுதப்பட்ட உயிலும் இருந்தது. அதை கண்ட அந்த இளைஞனுக்கு மட்டுமல்ல, அங்கிருந்த அனைத்து பணியாளர்களுமே அதிர்ச்சியானாங்க. ஆனா செல்வந்தருக்கோ தனக்கு ஒரு நம்பிக்கையான துணைவன் கிடைச்சிட்டான் அப்படிங்கிறதுல மகிழ்ச்சியா இருந்தார். தன்னை முழுமையாக நம்புபவர்களுக்கு அவர்கள் நினைக்காத நேரத்தில் தேவைக்கு அதிகமாக செல்வத்தை இறைவன் அருள்வான். அதுதான் அந்த இளைஞனின் விஷயத்தில் நடந்தது. மனிதர்களை செல்வத்தை கொண்டு சோதிப்பேன் அப்படின்றது இறைவனின் வாக்கு. அந்த சோதனையில செல்வத்தின் பக்கம் சாயாதவனுக்கு அவன் எதிர்பாராத செல்வம் அவனுக்கு திரும்ப கிடைக்கும். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.